ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சீனு பேசுகிறேன். ஸோ இப்போ வந்து நம்ம எங்கே இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய ஃப்ரெண்டு வீட்டில் தான் இருக்கிறோம். என்னோடய ஃப்ரெண்டு வந்து விருந்துக்கு கூப்பிட்டான். ஸோ ஆஃப்டர் மேரேஜ் பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட மேரேஜ் ஆகி ஒரு 2 மாதம் ஆக போகுது. அவனும் அடிக்கடி மேரேஜ் ஆனதுலேருந்தே கூப்பிட்டே இருந்தான், எங்கள் வீட்டுக்கு விருந்துக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எங்களாலேயும் வர முடியல, டைம் கிடைக்கல. இன்றைக்கி தான் வந்து எங்களுக்கு டைம் கிடச்சி, அவனும் ஃப்ரீயாக இருந்தான். அதனால் இன்றைக்கி வந்துட்டோம். பாருங்கள், அவனோட தோட்டத்தில் தான் இருக்கிறோம். பாருங்கள், அவனோட வீடு அங்கே இருக்குது பாருங்கள். ஸோ யார் என்னோடய ஃப்ரெண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் கூட இந்த சேனலை ஃபஸ்ட்டு இருந்து ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். TVS 50 Kanyakumari to Kashmir வந்து TVS 50 Ladakh right பண்ணியிருப்போம். அப்போ வந்து என் கூட வந்தவன், 2 பேரும் ஒன்றா இந்த ட்ரிப்பை முடிச்சிருப்போம். ஸோ அவன் தான் வந்து இன்றைக்கி எங்களை விருந்துக்கு கூப்பிட்டுருந்தான். ஸோ அவங்க வீட்டுக்கு தான் நம்ம வந்து விருந்துக்கு வந்திருக்கிறோம். ஸோ இன்றைக்கி என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத அந்த விலாகில் பாருங்கள், பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க பார்க்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நண்பன் சமையல் செஞ்சு கொண்டுட்டு இருக்கான், பார்த்துக்கோங்க. நம்ம TVS 50 ரைட்டில் நம்ம சீனி தான் நம்ம கூட ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்தோம் 2 பேரும். என்ன சமையல், முட்டை பொரிச்சிட்டு இருக்கிறான்
மீன் கீழ இருக்கு.
பாருங்க. மீன் பொரிக்க போகிறோம், இன்னும் பொரிக்கல. வெளியே பார்த்தீங்கன்னா பிரியாணி, அப்புறம் இது என்னது உப்புட்டா போடி, ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு மாதிரி சொல்லிட்டுங்க. ஸோ இன்னும் ஒரு கப்புள்ஸ் வர போகிறாங்க. அவங்க வந்ததுக்கப்புறம் விலாகை கண்டினியூ பண்ணலாம். அதாவது என்ன பிரியாணி இது?
சிக்கன் பிரியாணி.
பார்த்துக்கோங்க, நம்ம நண்பன் சமையல் மாஸ்டருங்கிறத நிரூபிச்சிட்டாங்க. சிக்கன் பிரியாணி செஞ்சுட்டான். அப்பா சூப்பராக செஞ்சிருக்கியப்பா. எப்படி எங்கே கற்றுக்கிட்டு இந்த பேர்லாம்? பயங்கரமாக சமையல் செய்கிறான். எனக்கே தெரியாமல் போச்சு, இன்றைக்கி தான் தெரியுது. லெக் பீஸா?
சரி.
இல்லை, ஓ இங்கே இருக்கட்டும், விடுங்க, பரவாயில்ல.
இல்ல இல்ல இருக்கட்டும், இரு. நாங்க இருக்க போட்டு விடுங்க.
இங்கே ஸ்மைல் பண்ணுங்க. இன்னும் வெளிச்சம் தெரிய மாட்டேங்குது.
வெளியே பிரைட்னஸ்
இங்க பாருங்க லைட்டா.
கையோட நாய் கவின்னு போகிற மாதிரி இருக்குது.
ஆ, நீங்கள் கொடுங்க. பாருங்க ஸ்மைல். ம், ஓகே.
கொஞ்சம் கீழே இறக்கி வைக்கிறதுமா? இங்க இந்த லப்பர் அங்கதான் இருக்கு கீழே.
இங்க பாருங்க.
இந்த பக்கம் போடு.
விருந்தெல்லாம் சிறப்பாக முடிஞ்சுங்க. இவங்களோட ஃப்ரெண்டு வீட்லேருந்து ஜஸ்ட் 3 கிலோமீட்டரில் தொல்லக்காது வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. அங்கே தான் நாங்கள் எல்லாம் போயிட்டுருக்கோம். இன்னொரு கப்புள்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா இவங்க ஃப்ரெண்டோட ரிலேஷன் தான். இந்த தொல்லக்காது வாட்டர் ஃபால்ஸை மினி ஒகேனக்கல்னு சொல்லுவாங்க. நீங்கள் நிறைய யூடியூப் இன்ஸ்டாவில் பார்த்துருப்பீங்க.
இந்த பிளேஸ் பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. பட் இருந்தாலும் இந்த இடத்துக்கு வரவங்க சாங்கியம் பண்ணுறங்கிற பேரில் நிறைய துணியெல்லாம் போட்டு கொஞ்சம் அசிங்கம் பண்ணி வச்சுருக்காங்க. அது மட்டும் கொஞ்சம் இங்கே வரவங்க தவிர்த்துக்கோங்க. இந்த இடம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பாறை. அந்த பாறையில தான் வந்து இந்த வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. பார்க்கறதுக்கு நல்லா இருந்தாலும் ரொம்ப டேஞ்சரான பிளேஸு. கொஞ்சம் சின்ன பசங்களெல்லாம் கூப்பிட்டு வர்றது தவிர்த்துக்கோங்க. தண்ணி அதிகமாக நாங்கள் போன டைம் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து ரொம்ப கம்மியாக தான் போயிட்டு இருந்தது. அப்படியே நில்லு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக யார் வந்திருக்கீங்களோ அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரெகுலராக இந்த சேனலில் வீடியோஸ் வந்துகிட்டே இருக்கும். உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்டை எப்பவும் கொடுத்துட்டே இருங்க. Love you all. Bye guys.